வணக்கம். முக்கிய செய்திகள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் இறுதியில் பரவத் தொடங்கி உலகம் முழுவதும் பெருமளவில் பாதிப்புகளை ஏற்படுத்திய கொரோனாவை தடுக்க தடுப்பூசிகள் உருவாக்கப்பட்டன. அந்த வகையில் கோவிஷீல்டு தடுப்பூசியை ஆஸ்ட்ராஜெனகா நிறுவனமும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமும் இணைந்து உருவாக்கியது. அதனை சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா நிறுவனம் தயாரித்தது. இதனிடையே கொரோனா வைரஸ் தாக்குவதை தடுக்கும் வகையில் ஏராளமான தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கோவிஷீல்டு, கோவாக்சின், நோவோவேக்ஸ், ஃபி ஃபைசர் என பல தடுப்பூசிகள் மக்களுக்கு செலுத்தப்பட்டன. கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. ஆரம்ப காலத்தில் கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்தி கொண்ட சிலர் அடுத்த சில தினங்களிலேயே உயிரிழந்தனர். இதனால் மக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, முன்னெப்போதும் இல்லாத வகையில் கொரோனாவுக்கு பிறகு இந்தியாவில் பல பேர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தனர். நடனமாடி கொண்டிருந்த கல்லூரி மாணவி மாரடைப்பில் மரணம், கபடி விளையாடிய பத்தாம் வகுப்பு மாணவி மாரடைப்பால் ம உயிரிழப்பு என்ற செய்திகள் தொடர்ந்து கதையாகி வருகின்றன. இந்த சூழலில் கோவிஷீல்டு தடுப்பூசியால் தான் இதுபோன்ற மாரடைப்புகள் ஏற்படுவதாக நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. இந்நிலையில் இந்த வழக்கில் கோவிஷீல்டு தடுப்பூசியை தயாரித்த ஆஸ்ட்ராஜெனகா நிறுவனம் பதில் அறிக்கை ஒன்றை இன்று தாக்கல் செய்தது. அதில் கூறப்பட்டுள்ள தகவல் தான் நம்மை திடுக்கிட வைத்திருக்கிறது. ஆஸ்ட்ராஜெனகா நிறுவனம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஒரு ஆவணத்தில் மட்டும் கோவிஷீல்டு அரிதாக இரத்த உறைதல், இரத்த தட்டுக்கள் குறைதலை பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம் என தெரிவித்துள்ளது. ஆனால் இது ஏன் ஏற்படுகிறது என்பது தெரியவில்லை என்றும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. தீராத தலைவலி, வயிற்றுவலி, கால் வீக்கம், மூச்சு விடுவதில் சிரமம், சிந்திக்கும் திறனில் மாற்றம் போன்றவை இதன் அறிகுறிகள் என கூறப்படுகிறது. இதயத்தில் இரத்தம் உறைந்தால் இதயத்திற்கு போகும் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். இதுதான் மாரடைப்புக்கு காரணமாகிறது. மூளையில் இரத்தம் உறைந்தால் மூளை பக்கவாதம், மூளை செயலிழப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தடுப்பூசி போடுங்கள் போடுங்கள் என கூறிவிட்டு இப்போது அதனால் இத்தனை பாதிப்புகள் வருகிறது என தடுப்பூசி நிறுவனமே கூறியிருப்பது மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆஸ்ட்ராஜெனகாவின் இந்த ஒப்புதலால் கோவிஷீல்டு தடுப்பூசியால் பாதிக்கப்பட்டதாக கூறும் பலர் மற்றும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பெரிய அளவில் இழப்பீடு வழங்கப்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளது. ஆனால் இதனால தான் செத்தாங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் ப்ரூஃப் பண்ணுறது சாத்தியமே இல்லை. ஸோ இழப்பீடு வந்து உண்மையிலேயே யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான்.